எங்களையெல்லாம் அரசியல் தளத்தில் கருத்தியலோடு வழிநடத்தி கொண்டிருக்கிற திராவிட தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வெண்மணி அவர்களே, பெருந்திரள துணை போகாதே, துணை போகாதே, விடமாட்டோம், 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 விடமாட்டோம். முருகனை படுகொலை செய்த சாதி வெறி கும்பலை தப்ப விட விடமாட்டோம். திராவிட தமிழர் கட்சியின், திராவிட தமிழர் கட்சியின் எச்சரிக்கை, எச்சரிக்கை. இன்று நடக்குது ஆர்ப்பாட்டம், நாளை வெடிக்கும் போராட்டம், நாளை வெடிக்கும் போராட்டம். காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துணை போகாதே, துணை போகாதே, காவல்துறையே துணை போகாதே. முருகனை படுகொலை செய்த, முருகனை படுகொலை செய்த சாதி வெறி கும்பலுக்கு முருகனின் மரணத்தை, முருகனின் மரணத்தை தற்கொலை என்று மடை மாற்றும், தற்கொலை என்று மடை மாற்றும். என்ன பேசுகிறது இந்த ஆர்ப்பாட்டத்தில், என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள், பேசுகிற ஆதித்தமிழன் என்ன பேசுகிறான் என்பதையெல்லாம் குறிப்பிடுத்துக் கொண்டிருக்கின்ற உளவுத்துறை அதிகாரிகளை, ஆங்காங்கே நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிற பொது சனங்களை, கடந்த வாரம் தாராபுரம் சென்னக்கால் பாளையத்தை சார்ந்த முருகன் வயிற்று வலியால் துடிதுடித்து தற்கொலை செய்து கொண்டார், அதுவும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்கின்ற ஒரு செய்தியை கடுமையாக தாக்கப்பட்டு ஒரு மரத்திலே தூக்கில் தொங்கவிடப்பட்டிருக்கின்ற முருகன் எப்படி தற்கொலை செய்து கொள்வான் என்கின்ற சிறிய அறிவு கூட இல்லாத அலங்கியம் காவல்துறை அவருடைய மரணத்தை இன்றைக்கு தற்கொலை என்று மூடி மறைக்க பார்க்கிறார்கள். அலங்கியம் காவல்துறை அதிகாரிகள் யாருக்கு துணை போகிற காவல்துறையாக அதிகாரி?
அதுவும் இல்லை. இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களை நாங்கள் எதிர்நிலையில் வைத்து பார்க்கவில்லை. எல்லா காவல்துறையும் கெட்டவர்களாக நாங்கள் சித்தரிக்கவில்லை. காவல்துறையிலும் கடமை. ஆனால் இதுல எங்களுக்கு வருகிற சந்தேகம் எல்லாம், தூக்கிலே தொங்குகிற நபர் கையை கட்டிக்கொண்டு தொங்க முடியுமா? ஒருவேளை நீங்கள் சொல்வது போலவே தற்கொலை காரணமாக இருந்தால் அந்த தற்கொலைக்கு யார் காரணம் என்பதை கண்டு உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் பட்டியல் போடுகிறோம். ஏற்கனவே கொள்ளைகால் பாளையத்தினுடைய முன்னாள் ஊராட்சி தலைவர் பழனிசாமி அவர்களுடைய மகன் அரி அவருடைய தோட்டத்திலே மணிமேகலை வேலை செய்கிறார்.
பழனிசாமியை விசாரித்திருக்க வேண்டும், அரியை விசாரித்திருக்க வேண்டும், அந்த தோட்டத்தில் மணிமேகலையுடன் யார் யாரெல்லாம் வேலை செய்கிறார்களோ அவர்களை விசாரித்திருக்க வேண்டும், முருகனோடு ஆடு மேய்க்க யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்களையெல்லாம் விசாரிக்க வேண்டும். அந்த விசாரணையினுடைய வெளிப்படை தன்மை வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த வெளிப்படை தன்மை இல்லை. பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும், அறிக்கை வர வேண்டும். அந்த அறிக்கையில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் உயர்நீதிமன்றத்திற்கு போவதற்காக அதற்கான நேரம் காலத்தை தர வேண்டும். அதுல ரொம்ப சந்தேகத்திற்குரிய பிரச்சனை, எல்லா பிணங்களையும் புதைக்கிற அந்த ஊரில் முருகன் பிணத்தை மட்டும் உடனடியாக எரித்திருக்கிறார்களே, அதற்கு என்ன காரணம் என்பதை ஆராய வேண்டாமா? தற்கொலை என்று அவ்வளவு எளிதில் விட்டுவிட முடியுமா என்பதை தான் இங்கு இருக்கக்கூடிய தாராபுரத்தினுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் மாவட்ட துணை கண்காணிப்பாளரும் முடிவு செய்ய வேண்டும். விளிம்பு நிலையில் இருக்கிற சாதாரண மக்கள்.